திருவண்ணாமலையில் வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் 10-ம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12.35 மணிக்கு தொடங்கி 11-ம் தேதி புதன்கிழமை மதியம் 1.58 மணிக்கு நிறைவடைகிறது. கோயில் நிர்வாகம் தகவல். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலையில். திருவண்ணாமலையில் உலக புகழ்பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயில் உள்ளது. இந்த கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி உள்ள 14 கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கிரிவல பாதையில் தினமும் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். இந்த வைகாசி மாத கிரிவலம் செல்ல உகந்த நேரம் 10-ம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12.35க்கு தொடங்கி மறுநாள் 11-ம் தேதி புதன்கிழமை மதியம் 1.58 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பௌர்ணமிக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் மாவட்ட நிர்வாகம் மூலம் பௌர்ணமி கிரிவலம் செல்ல வரும் பொதுமக்களுக்கு மற்றும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்ள அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.